வணக்கம் Maruthu உறவுகளே, திமுக அரசு பதவி ஏற்றது முதல் பாஜக எதிர்ப்பு என்ற ஒன்றை புள்ளியிலும் வெறும் விளம்பரத்தால் மட்டுமே ஆட்சி நடத்தி வருகிறது. மக்கள் நலன் சார்ந்த திட்டம் என்று எதுவுமே இல்லை. இந்த திமுக அரசு பதவிக்கு வந்தபோது பாதாள சாக்கடை திட்டம் என்று கொண்டு வந்து சென்னையில் மழை வந்தால் தண்ணீர் தேங்காது என்று கூறி அந்த திட்டத்துக்கு பல நூறு கோடி ஒதுக்கியது அரசு. ஆனால் அந்த திட்டம் முடிக்கப்படவே இல்லை. தங்களது பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் என தூய்மை பணியாளர்கள் போராடி வந்தனர். ஆனால் தூய்மை பணியினை தனியாருக்கு கொடுப்பது அரசின் கொள்கை முடிவு என கூறி அவர்களை ஏமாற்றிவிட்டது ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திமுக அரசு. நேற்று சென்னையில் பெய்த கனமழையால் கண்ணகி நகரில் தேங்கிய நீரில் மின் கம்பி அறுந்து விழுந்து வரலட்சுமி என்ற தூய்மை பணியாளர் உயிரிழந்து உள்ளார். இதற்காக தான் அந்த தூய்மை பணியாளர்கள் பணி பாதுகாப்பும் பணி நிரந்தரமும் செய்ய சொல்லி போராடினார்கள். பணி பாதுகாப்பு செய்திருந்தால் தேவையான உபகரணம் கொடுத்து இருக்க வேண்டும் அரசு. ஆனால் தனியாருக்கு அந்த கவலை இல்லை. சரியான பாதுகாப்பு உபகரணம் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. ஸ்டாலின் அரசின் அலட்சிய போக்குதான் அந்த தூய்மை பணியாளர் உயிர் போவதற்கு காரணம். பாதாள சாக்கடை பணி சரியாக முடிக்கப்பட்டு இருந்தால் அங்கு தண்ணீர் தேங்கி இருக்க வாய்ப்பு ஏற்பட போவது இல்லை. ஆனால் பாதாள சாக்கடை பணிக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை ஊழல் செய்து கொள்ளை அடித்து இருக்கலாம் அரசில் இருப்பவர்கள். இறந்த அந்த தூய்மை பணியாளர் குடும்பத்திற்கு 20 லட்சம் நிதி கொடுக்கப்பட்டு உள்ளது. ஒரு உயிரின் விலை 20 லட்சம் என மதிப்பீடு செய்து உள்ளதா ஸ்டாலின் அரசு? தூய்மை பணியாளர்களை அரசு பணி ஆக்க வேண்டும். அதுதான் அந்த பணியாளருக்கு கொடுக்கும் அஞ்சலி ஆகும். ஆனால் ஸ்டாலின் அரசு இதை செய்யுமா என்றால் செய்யாத காரணம் இது மக்களுக்கான அரசு இல்லை, பாஜகவை பின்பற்றும் கார்ப்பரேட் நலம் விரும்பும் அரசு. இல்லை என்றால் குப்பை அள்ளும் பணியே ஆந்திராவை சேர்ந்த மோசடி நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கொடுத்து இருக்காது ஸ்டாலின் அரசு. ஊழல் மட்டுமே குறிக்கோள் என செயல்படும் ஊழல் அரசுதான் இது. இருந்த அந்த தூய்மை பணியாளருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடுவது: ஏழை எளிய மக்களின் உயிர்கள் அரசின் அலட்சியத்தால் பறி போகும் போதெல்லாம் சில லட்சங்களை வீசி எறிந்து மக்களின் வாயை மொத்தமாக மூடிவிடலாம் என எண்ணுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் எனவும் தூய்மை பணியாளருக்கு காலனி வழங்கப்படாததன் காரணமாகவே அவர் தூய்மை பணி செய்யும் போது மின்சாரம் தாக்கி இறந்து உள்ளார் என்றும் தூய்மை பணியாளருக்கு 35 வகையான பாதுகாப்பு உபகரணம் வழங்க வேண்டும் என நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆனால் அடிப்படையான கையுறை மற்றும் காலணி கொடுக்கப்படாதது என்பது நிர்வாக சீர்கேட்டின் வெளிப்பாடு எனவும் காட்டமான அறிக்கை வெளியிட்டு உள்ளார். நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால், இந்த ஆட்சி வந்து சில 2 ஆண்டுகளில் சுமார் 30,000 கோடி வரை ஊழல் நடந்து உள்ளது என்று முன்னாள் நிதி அமைச்சர் திரு PTR அவர்கள் கூறியிருந்தார். அப்பவே 30,000 கோடி என்றால் இந்த 4.5 ஆண்டுகளில் எத்தனை ஆயிரம் கோடியோ? எல்லாவற்றிலும் கொள்ளை அடிக்கும் இந்த அரசு கடைநிலையிலும் கடைநிலையில் இருக்கும் தூய்மை பணியாளர்கள் உரிமைகளிலும் ஊழல் செய்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. இப்படிப்பட்ட ஊழல் மட்டுமே குறிக்கோள் என செயல்படும் ஒரு மோசமான அரசு தமிழக வரலாற்றில் நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை. சில தினங்கள் முந்த ஹிந்து ஆங்கில நாளேட்டில் செரினா ஜோசப்பின் என்ற நிருபர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதில் தமிழ் சுகாதாரத்துறையின் அவலட்சணம் பற்றி குறிப்பிட்டு உள்ளார். அந்த கட்டுரையில் சுமார் தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனையில் சுமார் 300 பேர் வரை கார்டியோதாரசிக் சர்ஜரிக்கு காத்திருப்பதாகவும், இந்த சிகிச்சைக்கு சுமார் 1.5 மாதம் முதல் 3 மாதம் வரை காத்திருப்பதாகவும் எழுதியுள்ளார். மேலும் அந்த கட்டுரையில் அரசு மருத்துவமனையில் போதுமான இதய அறுவை சிகிச்சை மருத்துவர் இல்லை எனவும், சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, ஓமந்தூர் அரசு மருத்துவமனை, இன்னும் பல அரசு மருத்துவமனைகளில் ஆபரேட்டிங் சென்டர் இருப்பதாகவும், ஆனால் முழு அளவிலான அறுவை சிகிச்சை மருத்துவர் இல்லை என்று எழுதியுள்ளார். அந்த கட்டுரை உங்க பார்வைக்கு. திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு என பல நூறு கோடிகள் செலவு செய்து விளம்பரம் செய்து கொள்ளும் ஸ்டாலின் அரசு மக்களின் உயிரோடு விளையாடி கொண்டு உள்ளது. இது பேரவலத்தின் உச்சம். தகுதி இல்லாதவர்கள் கையில் நாடு சென்றால் எவ்வளவு மோசமான நிலைக்கு நாடு செல்லும் என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த அரசு. சில தினம் முன்பு நடிகர் விஜய் நடத்திய மாநாட்டில் அவர் கூறும் போது, இங்கே நான் மாற்று சக்தி இல்லை, நான் தான் முதன்மை சக்தி என்றும், இங்கே போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்று கூறினார். அதாவது அதிமுக என்ற கட்சியே இல்லை என்பது போல பேசினார். தன்னை அடுத்த எம்ஜிஆர் என்று நேரடியாக கூறவில்லை, ஆனால் மறைமுகமாக கூறினார். நமக்கு எழும் கேள்விகள் என்னவென்றால், எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு களத்தில் நின்றவர், கட்சி தொடங்கி உடனே முதல்வர் ஆகவில்லை. பல வருடம் மக்கள் பணி செய்து உள்ளார். நடிகராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும். அதற்கு பிறகுதான் சில முரண்பாடு ஏற்பட்டு திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுக என்ற கட்சி தொடங்கி திண்டுக்கல் இடைத்தேர்தல் தொடங்கி வேறு சில இடைத்தேர்தலில் போட்டியிட்டு சில வருடம் கழித்துதான் முதல்வர் ஆனார். அந்த பதவிக்கு பின் பல வருட உழைப்பு இருந்தது.
ஆனால் நடிகர் விஜய் ஒரு எலைட் அரசியல்வாதியாக தான் இருந்து வருகிறார். எப்போதும் தங்களோடு களத்தில் நிற்பவரை தான் மக்கள் தங்களுக்கான தலைவராக பார்ப்பார்கள். வருடம் ஒரு முறை தலை காட்டும் நடிகரை எல்லாம் தலைவராக பார்க்க மாட்டார்கள். திமுக கூறுவது கச்ச தீவு மீட்பு, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், அதையேதான் நடிகர் விஜய் கூறுகிறார். இங்கே திமுக கூறும் அதே மலுப்பான வார்த்தைகளை தானே விஜய் கூறுகிறார். பிறகு எப்படி இவர் முதன்மை சக்தி ஆவார்? திமுகவின் பி டீம் என்றே வைத்துக் கொள்ளலாம். 800 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டதை கூறுகிறார். ஆனால் அவை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தது. கச்ச தீவு தொடங்கி நீட் வரை காங்கிரஸ் அரசில் நடந்த விடயம். ஆனால் காங்கிரஸ் பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை நடிகர் விஜய். ஒருவேளை இவருக்கு வசனம் எழுதி கொடுத்தவர் காங்கிரஸ் அபிமானியாக கலாம் அல்லது விஜய் அவர்களுக்கு கடந்த கால அரசியல் பற்றிய அறிவு இல்லாமலும் இருக்கலாம். ஒரு தலைவன் என்பவன் கொள்கை வழி நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல தலைமுறையை உருவாக்க முடியும். வெறும் சினிமா கவர்ச்சி மட்டும் போதாது. அவர் கொள்கை தலைவர் என கூறும் ராமசாமி நாயக்கர் திராவிடம் பேசியவர். கர்மவீரர் காமராஜர் அவர்களோ இந்திய தேசியம் பேசியவர். ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட கொள்கை இது. இப்படி அடிப்படை அறிவு கூட இல்லாமல் விஜய் அவர்கள் குழப்பதில் கட்சி தொடங்கி உள்ளார். அல்லது 2009க்கு பிறகு மீண்டும் தமிழர்கள் மத்தியில் தமிழ் தேசிய எழுச்சி அரசியல் உயிர் பெற்று வருகிறது. அதை மடை மாற்ற திராவிடம் அல்லது வேறு சக்திகளால் இறக்கிவிடப்பட்ட டேக் டைவர்ஷன் முறையாகவும் இருக்கலாம். காரணம், கடந்த 60 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்கு ஒவ்வாத திராவிட குப்பைகளை தமிழரின் மண்டைக்குள் திணித்து விட்டது திராவிடம். அந்த குப்பைகள் இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல கலையப்பட்டு வருகிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மீண்டும் அந்த திராவிட சாக்கடையில் மக்களை வைத்து இருக்க நடிகர் விஜயை பயன்படுத்த திட்டமிட்டு இறக்கப்பட்டு இருக்கலாம். மக்கள் நலனுக்காக என்றால் மக்களுக்காக களத்தில் நின்று இருப்பார். சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில் வரும் என்று சினிமா வசனம் பேசி இருக்க மாட்டார். தூய்மை பணியின் போது இறந்த இந்த சகோதரி பற்றி கூட தெரியுமா என்று தெரியவில்லை நடிகர் விஜய்க்கு. விஜய் நடிகர்தான் என்றுமே மக்களுக்கான தலைவராக வர முடியாது. அவர் சினிமா வசனத்தை அவருக்கே கூறுவோம். தலைவன் என்பது வெறும் சொல் இல்லை, அது இனத்தின் நம்பிக்கை. நடிகர் விஜய் தன்னை துதி பாடும் அறிவற்ற கூட்டத்தை தான் உருவாக்கி வருகிறார். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.